பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹீஹுல் ஜாமி என்ற கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களிடம் கேட்டார்கள், அலா அதுல்லுக அலா அபுவாபில் ஹைர், என்ன நான் உங்களுக்கு நன்மைகளின் வாயில்களை பற்றி அறிவித்து தர வேண்டாமா? சஹாபாக்கள் கூறினார்கள், அறிவித்துக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு நோற்பது நரகத்தை விட்டும் மனிதனை காக்கும் கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக சொன்னார்கள், வஸ்ஸதகத்து துத்ஃபி உல் ஹத்தீஆ கமா யுத்ஃபி உல் மா உன் நார், சதக்கா செய்வது பாவங்களை விட்டும் அழித்து விடுகிறது. எப்படி தண்ணீர் நெருப்பை அணைத்து விடுகிறதோ அதுபோன்று மனிதனுடைய பாவத்தை சதக்கா செய்வது அழித்து விடுகிறது என்று சொன்னார்கள். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஸலாத்து ரஜுலி ஃபீ ஜௌஃபில் லைல், நடு இரவில் எழுந்து ஒரு மனிதன் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவது. இந்த மூன்று அமல்களும் நன்மைகளினுடைய வாயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா நமக்கும் இது போன்ற அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நல்குவானாக. ஆமீன்.